விமான விபத்தில் அற்புதமாக உயிர் தப்பிய விஸ்வாஸ் மறுபடியும் பிறந்ததைப் போலவே. விமானம் தரையில் விழுந்தபோதே இது எனது கடைசி கணம் என்றே நினைத்தேன். ஆனால் கண்களை திறந்தபோது நான் உயிருடன் இருந்தேன். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிர் தப்பிய ஒரே பயணி விஸ்வாஸ் குமார் ரமேஷ் தனது அதிர்ஷ்டமான அனுபவத்தை பகிர்ந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரில் விபத்து நிலையை பார்வையிட்டு உயிர் தப்பிய விஸ்வாஸை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் தூர்தர்ஷனுக்கு
பேட்டியளித்த விஸ்வாஸ் தன்னைச் சுற்றியுள்ள துயரக் காட்சிகளை உணர்ச்சிபூர்வமாக விவரித்தார். விமானம் புறப்பட்ட 5-10 வினாடிகளில் ஏதோ தவறாக இருக்கிறது என்று உணர்ந்தோம்.
பச்சை வெள்ளை விளக்குகள் ஒளிரத் தொடங்கின. திடீரென ஒரு அதிர்ச்சி உணர்ந்தேன். விமானம் கட்டிடத்தில் நேராக மோதியது. இவை அனைத்தும் என் கண்முன்னே நடந்தது. நான் அமர்ந்திருந்த இடம் விமானம் மோதிய விடுதியின் பக்கத்தில் இல்லாமல் தரைத்தளத்துக்கு நேராக விழுந்த பகுதி. அந்த இடத்தில் சிறிது இடம் இருந்ததால் கதவு உடைந்தவுடன் வெளியே வர முயற்சித்தேன். விமானத்தின் மற்ற பக்கம் ஒரு கட்டிடச் சுவரில் மோதியதால் அந்த பக்கத்தில் யாருக்கும் தப்பிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. என் பக்கம் மட்டும் ஓரளவு இடம் இருந்தது. தீ பரவிய போது என் இடது கை எரிந்தது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பிறகு இங்குள்ளவர்கள் என்னை மிக அருவருப்பின்றி கவனித்துள்ளனர். மிகவும் நல்ல மனுஷர்கள் என்று அவர் கூறினார். பிரதமர் மோடியும் நேரில் நலம் விசாரித்தது குறித்து கூறிய விஸ்வாஸ், அவர் எனது நிலைமையை கேட்டு ஆறுதல் கூறினார். நான் காப்பாற்றப்பட்ட விதத்தை நானே நம்ப முடியவில்லை. உயிர் பிழைப்பே ஒரு அதிசயமாக இருக்கிறது. எங்க அம்மா, மாமா, விமான பணிப்பெண்கள் அவர்கள் உடல்களை அருகில் பார்த்தேன். என் சீட் பெல்ட்டை கழற்றி தப்பிக்க முயன்றது என் வாழ்க்கையை காப்பாற்றியது என்றார். விபத்து சுருக்கம். ஜூன் 12 அன்று குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் போயிங் 787 242 பயணிகளுடன் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்து தீப்பிடித்தது. இந்த பேரழிவில் குஜராத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உள்பட 841 பேர் உயிரிழந்தனர். விமானம் தரையில் விழுந்தபோது அருகிலிருந்த மருத்துவக் கல்லூரி விடுதியை மோதியது. இதில் 10 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விஸ்வாஸ் மட்டும் உயிருடன் மீட்கப்பட்டதை பலரும் ஒரு அதிசயமாக கருதுகின்றனர்.